எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா முடிஞ்சால் ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். முழு நம்பிக்கை வைத்து சின்ன விஷயம் சொல்கிறோம் இல்லைங்களா, நம்பினவங்களுக்கு தான் நாராயணன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்னதாக ஒரு கல்லை பார்த்து தினந்தோறும் நம்ம பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது அம்மா தான், அது மகமாயி தான் அப்படின்னு நம்பி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்குங்க. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வைத்து இப்போ எப்படி டாக்டர்கிட்ட போனால் அவர்கிட்ட போயிட்டு வந்தாலே சில நேரம் நம்மளுக்கு உடம்பு சரியாயிடும். அந்த மாத்திரையை கூட நம்ம எடுத்துக்க மாட்டோம். அவ்வளோ ஒரு நம்பிக்கை அந்த டாக்டர் மேலே. அவர்கிட்ட போயிட்டு வந்தால் எனக்கு உடல்நிலை சரியாயிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது. இதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் வேணும். என்னென்னா ஃபோட்டோ. இப்போ ஒரு இப்போ மனைவி உங்கள் பேச்சை கேட்கலன்னா அவங்களுடைய ஃபோட்டோ வேணும், கணவன் உங்கள் பேச்சை கேட்கலன்னா அவங்களுடைய படம் வேணும். அப்படி இல்லைனாலும் என்ன செய்யணுன்றதையும் நான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நான் ஒரு டப்பா தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மஞ்சள் துணி இருந்தால் கூட அதில் கூட இதில் நீங்கள் செய்யலாம். மஞ்சள் கலர் துணியில் மூட்டை முடிச்சு கட்டி நான் நான் சொல்கிற மாதிரி இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேங்க. இதெல்லாம் வந்து அனுபவித்து ஒருத்தவங்ககிட்டேருந்து நான்லாம் வந்து ஒருத்தவங்கக்கிட்ட பேசுகிறோன்னு வச்சுக்கோங்களேன், பெரியவங்கக்கிட்டலாம் பேசுகிறேன்னா அவங்களுடைய ஒரு சூட்சமங்கள், அவங்களுடைய ரகசியங்கள் இதெல்லாம் கேட்பேன் நான். இது எப்படிம்மா நீங்கள் இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறீங்க, என் கூட இருக்கிறவங்க என் கூட பழகிறவங்களாம் எப்படி பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் கல்யாண நாள் கொண்டாடினவங்க தான் என் கூட பழகிறவங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்க எப்படி ஒற்றுமையோடு இருக்கிறாங்க அப்படின்றத எது சொல்கிறேன்னா ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அவள் அப்படித்தான், இதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு நிலையும், அவர் அப்படி தான் அப்படின்ற மாதிரி ஒரு நிலையும் வந்துட்டாலே அந்த குடும்பம் பிரியாதுங்க. நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டை, அந்த மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, விட்டு கொடுத்து போகிறதல். ஓகேங்களா? இப்போ நான் படம் இல்லைன்னா என்ன செய்யணும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்திருக்கேன். அந்த வெள்ளை பேப்பரில் விநாயகருடைய அந்த சுழியை போட்டுட்டு அதுக்கப்புறம் அவருடைய பெயரை எழுதுங்க. இப்போ மனைவி நிறைய பேர் என்கிட்ட ஒரு வீடியோ போட்டிருந்தா அதில் வந்து மனைவி இப்படி இருந்தால் நான் என்னம்மா செய்யறதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவும் இதை நான் சொல்கிறேன். ஏன்னா ரெண்டு வண்டி ஓடும் சக்கரத்தில் ரெண்டு சக்கரமும் ஒழுங்காக இருந்தால் தான் அந்த வண்டி ஓடும் இல்லைங்களா? ஒருத்தர் மட்டும் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இன்னொருத்தவங்க ஏதோ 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 பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் ஓடுறது கஷ்டம். அதுலேயே சரி நிறைய பேர் இருக்காங்க, சம்பாதிக்கிறதுக்குன்னு கணவர் போயிருக்கிறாருன்னா மனைவி வந்து வீட்டில் இருந்து குடும்பத்தை பார்த்து அதை அதை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ அந்த பேப்பரை இந்த பெயர் எழுதணும் இல்லைங்களா? நான் பெயர்னு எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு உங்கள் கணவர் பெயரோ இல்லை உங்கள் மனைவி பெயரோ யார் பெயரோ வேணாலும் நீங்கள் எழுதலாம். யார் உங்கள்கிட்ட ஒற்றுமையாக இருக்கணும், பிரிஞ்சு போனவங்க கூட இதை நீங்கள் செய்யுங்கங்க. ஏன்னா இது ஒரு அந்யோன்யம் வரும். இதில் நான் போடுற பொருட்கள் அந்த மாதிரி பொருட்கள். இப்போ நான் அந்த பெயர் எழுதணும் இல்லைங்களா, அந்த பெயர் மேலே வர்ற மாதிரி சுருட்டிக்கோங்க. எப்பவுமே பணத்தை சுருட்டி வச்சா பணம் சேரும்னு சொல்லுவாங்க. இப்போ நான் போடுறது வந்து தனியா விதைகள். இது கொத்தமல்லி விதைன்னு சொல்லுவாங்க, தனியா விதைகள்னு சொல்லுவாங்க. இதுக்கு அதீத சக்தி, அந்த ஒற்றுமையை நிலைப்படும், கணவன் மனைவிக்குள் சண்டையே இருக்காது, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வராது அப்படின்றதுக்கான அந்த தாந்திரிகத்துக்கு மூணு கைப்பிடி ஒரு அளவுக்கு, கைப்பிடினா ஃபுல்லாக பிடிச்சி ரொப்பணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கிற கொத்தமல்லியிலே செய்யலாம், இந்த தனியாலே செய்யலாம். கொத்தமல்லின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஏன்னா மிளகாத்தூள் அரைக்க பயன்படும். இதை நம்ம வச்சுடுறோம். மனசு முழுவதும் நீங்கள் யாரை நினச்சிக்கோங்க, உங்களுக்கு அர்த்தநாரீஸ்வரரை வேணாலும் நினச்சிக்கோங்க, இல்லை குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, முருகனை நினச்சிக்கோங்க, யாரை வேணாலும் நினச்சிக்கோங்க, மகா விஷ்ணுவை நினச்சிக்கோங்க. யாரெல்லாம் ஒற்றுமையாக இருக்கு, இல்லை உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா ஒற்றுமையாக இருந்தாங்களா அவங்கள கூட நினைங்க. அப்பா எனக்கு அம்மா என்னை இந்த மாதிரி கஷ்டப்படுத்துகிறாங்க. அடுத்தது வந்து அஞ்சு ஏலக்காய். இந்த ஏலக்காயே எப்பயுமே வசிய சக்தி அதிகமாக வாய்ந்ததுங்க. இந்த அஞ்சு ஏலக்காயை அதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து இப்போ நம்ம வந்து இப்போ புதுசாக செய்கிற விஷயங்களே இது கிடையாது. ஏற்கனவே ஒருத்தவங்க கடைப்பிடிச்சி அதை எனக்கு சொன்னதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? அஞ்சு ஏலக்காயை அதில் போட்டுருங்க. அடுத்தது ஒரு வசம்பு. இந்த வசம்பு நீங்கள் நீங்கள் கேட்கலாம், இந்த ப நான் பேர் எழுதுனேன் இல்லைங்களா, எனக்கு வந்து படம் வைக்க வேணான்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட நான் ஃபோட்டோ வை வைங்கன்னு சொல்கிறேன். அந்த ஃபோட்டோவை வச்சு நீங்கள் செய்யும் பொழுது இந்த வசிய சக்தி வாய்ந்த இந்த வசம்புக்கு அவ்வளோ ஒரு அதீத சக்தி. இந்த வசம்பை கையில் வச்சுக்கிட்டே உங்கள் கணவர் பெயரை எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை உச்சரிங்க. இதெல்லாம் வந்து ஒரு சுலபமான தாந்திரிகங்கள். இது வந்து நீங்கள் எல்லாத்தையும் ஒரு பையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு, சிவன் கோவிலுக்கு போயிட்டு கூட அங்கே உட்காந்து இதை நீங்கள் செய்யலாம். எப்படி அவர் என்னில் பாதி சிவன் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவன் இல்லைன்னு சொன்னாரோ அவருடைய வே படி நம்மளுக்கு நம்ம வாழ்க்கை அமையும். எப்பவுமே ஒருத்தர் கணவர் கொஞ்சம் ஒசத்து பேசுகிறாருன்னா மனைவி கொஞ்சம் அமைதியாக இருங்க. அம் மனைவி ஒசத்தி பேசுகிறாங்களா கணவர் கொஞ்சம் அமை, ரெண்டு பேருக்குமே நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் அந்த குடும்பம் என்ற வண்டியை நம்ம ஓட்டிக்கிட்டு போக முடியும். அடுத்தது மங்களகரமாக இருக்கட்டும்னு ஒரு பூ வைக்கிறேன். நீங்கள் இது எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு சிவன் கோவில் வாசலில் உட்காந்து கூட செய்யுங்க. நீங்கள் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இப்போ ஒரு ஃப்ரீயாக இருக்குது ஒரு கோவில்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அங்கே அங்கே உட்காந்து ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயான்னு சொல்லிக்கிட்டே இதை நீங்கள் செய்யுங்க. அடுத்தது என்னென்னா மஞ்சள் தூள் எப்படி வந்து நம்ம மாங்கல்யத்தில் மஞ்சளை பூசினா நம்மளுக்கு ரொம்ப நல்லது நடக்குதோ அதே மாதிரி மஞ்சள் திரி தீபம் கூட நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை நிலைக்க வைக்கும். அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இந்த மஞ்சள். இந்த மஞ்சளை அதில் போட்டுடுங்க. இது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டப்பா இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கின்னு நான் சொன்ன பொருளெல்லாம் ஒரு பையில் போட்டுக்கிட்டு நேராக சிவன் கோயிலுக்கு போயிட்டோம். திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தான் துணை. என் கணவர் அப்படி பண்ணுறாரு, என் கணவர் இப்படி பண்ணுறாருன்னு போய் அடுத்தவங்க கிட்ட குறை சொல்லாதீங்க. நீங்கள் இப்படி சொல்லிட்டு இப்படி வந்த உடனே என்ன தெரியுமா நம்மளை பற்றி பேசுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ஒரு ஒரு குறையே நம்ம சொந்தத்துக்கிட்டே இருக்கட்டும், இல்லை ப ஃப்ரெண்ட்ஸுங்கோ யாரோ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட சொல்லணுன்னா, பாத்தியா அவளுக்கு எப்படி நடந்திருக்கு பாத்தியா, அதுக்கு தான் அப்படின்னுவாங்க. அந்த வார்த்தை நமக்கு தேவையே இல்லை. நம்ம வீட்டு விஷயம் அடுத்தவங்களுக்கு தெரிய தேவையில்லை. இதை நான் எப்பவுமே என் பிள்ளைங்களுக்கு சொல்லணும்னு நினைப்பேன். என்னோட சப்ஸ்கிரைபரான பிள்ளைங்க, சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே இதை நான் சொல்லணும்னு நினைப்பேன். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய ரகசியங்கள் காக்கப்படட்டும். ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறீங்க, வீடு கட்ட ஆற போகிறீங்க, இல்லை ஒரு இடம் வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு கார் வாங்க போகிறீங்க, அதை முன்னாடியே நான் இதை வாங்கலான் இருக்கேன், இதை நான் செய்யலான் இருக்கேன்னு சொல்லவே சொல்லாதீங்க. நடக்கிறதே நடக்க மாட்டேங்குது. என்ன தான் அவங்களாம் மனசுக்குள்ளே நினைப்பாங்களோ தெரியாது. ஆனால் அவங்க நினைக்கிறாங்களா இல்லை நம்ம சொல்கிறதால அது நடக்கலையான்னு எனக்கும் தெரியல. நம்ம எந்த ஒரு விஷயமே முடிச்சிட்டு சொல்லுங்கள். நான் இதை பண்ணேன், நான் வீடு வாங்கினேன், அதே மாதிரி இந்த விஷயம் இதை நான் வீட்டில் செஞ்சேன்னு சொல்லாதீங்க, ஓகேவா? இப்போ நம்ம கோயிலில் கோயிலில் செய்ய முடியலன்னா வீட்டில் பூஜை அறையில் உட்காந்து இது நீங்கள் செய்யலாம். எதுவும் இதில் ஒன்றும் பெரிய இந்த விஷயம்லாம் கிடையாது இல்லைங்களா? இதை செஞ்சுக்கிட்டு சமையலறையில் ஒரு மூலையில் உப்பு ஜாடி இருந்ததுன்னா அந்த உப்புக்கு மேலே இதை நீங்கள் வைங்க. உப்பு ஜாடிக்கு மேலே, உப்பு ஜாடி ஒரு குமிழ் இருக்கும், அந்த குமிழை க தட் மூடியை கவுத்து போட்டு அது மேலே இந்த டப்பா வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா துணி கட்டுறீங்க இல்லைங்களா, மஞ்சள் துணி, அந்த மஞ்சள் துணியில் முடிச்சு போட்டு என் கணவர் என்னுடன் அன்பாக இருக்க வேண்டும், என் கணவர் என்னுடன் உயிருடன் இருக்க வேண்டும், என் கணவர் என் உயிர் பாசமாக இருக்க வேண்டும், என் மேல் உயிராக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுதலை ஃபுல்லாக அதில் வைங்க. சும்மா சமைக்கும் போது ஏதோ புலம்பிக்கிட்டு சமைக்காமல் இந்த விஷயத்தை சொல்லி சொல்லி திரும்ப திரும்ப சொல்லுங்கள். திரும்ப திரும்ப அவர் என் மனசு மாறிடணும், வேற ஒருத்தர்கிட்ட பழகுறாரு, அது இருக்கக்கூடாது. ஆம்பளைங்க ஃப்ரெண்டு கூட ஏதோ தப்பான வழிக்கெல்லாம் கூப்பிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்.